Super super. யா ஆத்தங்க வெளியே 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 எந்திரிக்க ஓகே ஓகே. ஆஹா super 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 super.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
சூப்பர் ஆட்டா சூப்பர். மாட்டுக்கு பீரோ விளையாண்டா சைக்கிள் உண்டு. ஆட்டா சைக்கிள் உண்டு.
அடுத்த ஒரு மாடு
அது சீர சுத்தம் பாரியா, அது பார்க்கிற மாடு பாரியா, நிக்கிற சீர பாரியா.
மதுரை மேலப்பட்டினம் மூணாம்பட்டி.
சிறப்பு சிறப்பு. ஒரு வீடு அரை போச்சு. சூப்பர் சிறப்பு. அரை சக்க
எல்லாருமே டோக்கன் போடுங்க.
ஒரு 1001 கிணறு நினைவாக 1001. அரை சக்க இதெல்லாம் மாடு. அது பாக்குற பாரு பாரு. ஏறிக்க ஏறிக்க உசாரு உசாரையா உசாரு.
பேசிருக்கியா?
மாடுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle cycle.
இல்ல அந்த வேஷ்டி அங்க பாரு.
Super super.
Super super super.
ஆனா அது பாக்குற பார்வையை பாருயா. சீர் அரை சக்க சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் மாட்டுக்கு.
பாகுபலி மாடியா
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்கை காசு.
ஐயா மதுரை ஆண்டாரம் கொண்டாரம்.
அரை சக்க இதெல்லாம் அரை சக்க கிட்டில ஒரு ரூபாய் இல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்த சேர்வு தங்க ஆறு சக்க.
அடுத்தடுத்த ஸ்லாட் போடுறதுக்கு வெயிட் பண்றாங்க. எந்திரிச்சு கிளம்புங்க வீரர்.
அது பாக்குற பார்வையை பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்தம் சுத்தம் பாரியா. இதெல்லாம் மாடு. அதெல்லாம் ராஜா சூப்பர். அதெல்லாம் பீரோ வாங்கிட்டேன். சைக்கிள் வாங்க கொடு, எல்லாம் கொடு, எல்லாம் உனக்கு. இதுவே மாடு. பேரு பேர் சொல்லியா? திருச்சி குணா டோக்கனு
ராஜா அந்த டோக்கன் வாங்கிக்கங்க.
என்ன நம்பரு?
மாட்டு உரிமையாளர் பேரை.
அடுத்த மாடு பீரோ தங்ககாசு. பீரோ தங்க சங்கிதா. அமைச்சர் தங்க காசு சேர் உண்டு.
ஓரமா போயிடுங்கப்பா, ஓரமா போயிட்டு போய் எடுத்துட்டு.
அரசக்க இதெல்லாம் மாடு. ஆயா சூப்பரா அழகே அழகுடா மாடு. அழகா பாடுறா. சூப்பரா சிறப்புடா தம்பி. இதெல்லாம் மாடு. அது போற தோரணையை பாரு, அது பாக்குற பார்வையை பாரு, நிக்கிற சீரை பாரு.
ஏன் அப்படியே கூட்டு போங்க. இங்க எதுக்கு உள்ள திருப்புறீங்க?
அடுத்து
சைக்கிள்
அப்படியே கூட்டு போங்க.
வருகின்ற காலை
குருவித்துறை மகேந்திர மாடு. அரசக்க எப்படி பாக்குற பாரு. அரசக்க சூப்பர். அரசக்க இதெல்லாம் மாடு. அது பாக்க பாருங்க பாரியா, சீர சீர பாரியா, சுத்து சூடான சுத்து. இதுவே ஆட்டா. ஆகா நீ கரகாட்டம் பார்த்திருப்ப, உயிராட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆட்டத்தை பாத்துக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. எங்க அமைச்சர் மூர்த்தியாரே பாக்குற மாடு எப்படி பாக்குற? எங்க அமைச்சர் மூர்த்தியார் மாதிரி பாக்குற மாடு.
மகிவேல் சீனாபுரம் அருண் மாடு.
தங்க காசு.
ராஜா நோட் பண்ணிக்கங்க. ராஜா டோக்கன் வாங்கி.
குருவித்துறை முடிச்சா புடிச்சு பாரு, பரிசை வாங்கி பாரு, ஒதுங்கி வேடிக்கை பாரு. ஆகா, ஏ கவனம் சொல்றது கவனம். இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
கவனம் கவனம், சைக்கிள் சைக்கிள்.
தம்பி மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போப்பா.
சூப்பர். ஆடா சைக்கிள். தம்பி
வருகின்ற மாடு 66 எம் முசுரப்பட்டி ஸ்ரீ.
எந்த ஊரு? வெளியூர் வெளியூர்ல மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. சைக்கிள் சைக்கிள் ரிட்டர்ன் வருது. அமைச்சர் மூர்த்தியார் வழங்க சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சைக்கிள் வழங்கப்படுகிறது.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு சூப்பர் மில்க் வழங்கும் சைக்கிள் சுத்துனா சூப்பர் சைக்கிள்.
நல்லா
இந்த மாதிரி சைக்கிள் சூப்பர்.
சூப்பர்.
வெள்ளூர் சூப்பர் என்னாச்சு? சூப்பர் மதுரை சூப்பர் மில்க் வழங்கும் சைக்கிள்.
கையில விடாத, வாங்கிக்க வாங்கிக்க பரிசை வாங்கி
சூப்பர். அண்ணாச்சி சைக்கிள் வருகின்ற காலைக்கு சூப்பர்.
அவுத்து விடப்படுகிறது.
ஆறா சக்க தங்க மெத்தாச்ச பாம்பு மெத்த பாம்பு மெத்த
அடுத்த மாடு
மாட்டு ஓனர் போங்கப்பா.
தங்க காசு தங்க காசு.
மாட்டு ஓனர்
உயர்கொண்டான் மாடுபிடி வீரர்
அதுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
Super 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 super.
அடுத்த வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் மாடு அவுத்து விடப்படுகிறது.
தங்க காசு ஒண்ணு. அமைச்சர் தங்க
அடுத்த வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் காலை.
சைக்கிள் சன்ஃபீஸ்ட் சூப்பர். ஆறா சைக்கிள். ஆறாடா அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாக்கிற பாருங்க பாரியா. அடடா சிறப்பான மாடு. ஏய் மாடு பிடிக்காத.
மாட்டு ஓனர் மாட்டு பிடிக்காதப்பா.
சைக்கிள் உண்டு.
தம்பி வாழை பறிக்காதீங்க.
அடுத்த வரும் காலை சிவகங்கை சீமை திமுக
மாட்டின் உரிமையாளர் வாழை
சைக்கிள்
வடமுடி ஐயா பெரியவர் பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் மாடு.
பறிக்காதீங்க, வாழை பறிக்க கூடாது.
மாட்டின் பேரு அப்பு.
சேர் ஒன்றா மைதா சொல்றா. இந்த மெத்த ஏ தம்பி ஏ தம்பி ஏ வா ஏ வா.
ஏய் மாட்டு உரிமையாளர் அந்த பக்கம் போப்பா. கயிறு இங்கேயே போடாதப்பா.
மாடை போடு, மாடை கூட்டு போங்க.
அடுத்த மாடு ராஜகாலபட்டி எஸ் சுந்தரராஜ் மாடு அவுத்து விடப்படுகிறது. அடுத்த மாடு ராஜகாலப்பட்டி எஸ் சுந்தரராஜ் மாடு அவுத்து விடப்படுகிறது.
ஏ தம்பி
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று கடைசி சுற்று ஆரம்பமாக உள்ளது. இந்த சுற்று முடிந்தவுடன் கடைசி சுற்று ஆரம்பமாக உள்ளது.
அடுத்தபடியாக ஆகா அந்த
மாடு ரிட்டர்ன் ஆகுது. கொஞ்சம் காவல்துறை அதை கொஞ்சம்.
அடிச்சல் குக்கர் ஒன்று சூப்பர்
அடுத்த மாடு ஆண்டாள மடம் துணை.
தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க
இந்தோரா
ஆமா போயிட்டாரா?
மாடு
இதுதான் ஆட்டம். சூப்பர்
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
மாடு வெட்டி சூடாக மாடு பாலமேட்டில் சூடாக சுத்துது. தங்க நாணயம் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் மாட்டுக்கு.
மாட்டை பிடிக்காத துரத்துப்பா.
சூப்பர் மாடு தம்பி, மாடு வெற்றி தம்பி, தம்பி மாடு வெற்றி தெரியுமா உனக்கு?
ஏய் மாடு வெட்டி பெற்றுப்பா, மாட்டை பிடிக்காத. ஏய் 62
ரெண்டு. ஏய் தம்பி ஏய் தம்பி சூப்பர் மாடு, மாடு வெற்றி விட்டுருச்சு.
மாட்டின் உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
இந்த மாடு டோக்கன் சொல்லுப்பா.
ராஜா, மாட்டின் உரிமையாளர் பேர் கேட்டுக்கங்க.
அடுத்த மாடு மதுரை மேற்கு ஒன்றியம் சார்பான்.
ஏய் இங்க ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. கேட்குமா கேட்குமா? இந்த ஒரு சொல்றேன்
மாட்டை துரத்து விடுங்கப்பா.
அண்ணா. அடுத்தபடி வருகின்ற காலைக்கு சூரிய வழங்கும் கிட்டுபை ஒன்று, பாப்பி தலகாணி, சர்ப்ரைஸ் டேபிள், விஐபி அண்டா.
ஏய் மாட்டை பிடிங்கப்பா.
என்னாச்சு என்னாச்சு
ஏய் மாட்டை புடிச்சிட்டு போப்பா, டைம் ஆகுதுல்ல.
அண்ணாச்சு?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வாங்கண்ணே.
பா ஓனர் மாட்டை வெளியேத்துங்கப்பா.
நல்லா சுத்துச்சு, சிறப்பான மாடு, சிறப்பான வளர்ப்பு. வாங்க பிடிச்சுக்கோ.
ஓனருக்கே குத்து.
ஆஹா சூப்பர்.
பா, நாங்க வச்சிருக்க ஜாமான் எடுங்கப்பா.
அப்படியே துரத்திட்டு போயிருப்பா.
பரிசு பொருள் அங்கே வச்சிருக்கீங்க.
வருகின்ற காலைக்கு
அங்க வச்சிருக்க பரிசு பொருள் எல்லாம் முதல்ல எடுங்க.
இந்த மாடு மாடோட இருந்துங்க.
சைக்கிள் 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 சைக்கிள். தங்க காசு மாட்டுக்கு அண்ணாச்சி, தங்க காசு சைக்கிள் ஒண்ணு குடு.
அடுத்த மாடு மாலப்பட்டி கனடா.
இந்தாத்துக்க பாத்துக்க. ஆஹா வெளியேறா, ஒதுங்கிக்கடா ஒதுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, குடிச்சுக்கோ, தங்க காசை வாங்கிக்கோ. பாத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கு. பாப்பி வழங்கு தங்க காசு அண்டா ஒண்ணு சூப்பரு. அடா அது பாக்குற சீரை பாரு, நிக்கிற செயல பாரு.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி பெரியகுளம் குமார் நினைவாக வெள்ளப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆனா அட சக்க சூப்பரா, அட்ரா சக்க
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி
தம்பி மாட்டின் உரிமையாளர், தம்பி
சூப்பர்,
மாட்டு ஓனர்,
மாட்டின் உரிமையாளர் வாங்க.
சிறப்பான மாடு,
மாட்டு ஓனர் என்னப்பா?
எப்படி திருப்பி வந்துடாமையா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டு ஓனர் தள்ளி நில்லுங்கப்பா.
சூப்பர், சிறப்பான மாடு. ஆறா சக்க தங்க காசு
முடி இன்னும் 10 நிமிஷம் இருக்கு பிரபு.
சைக்கிள், ஆறா சைக்கிள் மிக்சி ஒன்று, அசல் கோமல் பம்பி சின்ன குடம் ஒன்று, தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு தங்க நாணயம்.
அழகர் நினைவாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வெள்ளியங்குன்றம் புது.
மூர்த்தியார் வழங்கு சைக்கிள் சூப்பர்.
உரிமையாளர் கத்தி வச்சு வெளில போங்க.
ஆறா சக்க வா சைக்கிள் வாங்கிக்க.
காவலர்கள் கத்தி வச்சிட்டு இருக்கிறவரை வெளில கூப்பிடுங்க. அவரை வெளியே பிடிங்க. போலீஸ் கத்தியோட நிக்கிறாரு, அவரை வெளியே போக சொல்லுங்க.
அந்த மாட்டுக்கு எதுவும் கொடுக்காதீங்கப்பா.
ஏங்க
ஆறா சக்க சூப்பர். ரோஜா கூடுவாரு. அதான் அது திரும்ப திரும்ப பாரியா, அது பாக்குற பார்வையை பாரியா.
ஒரு ஒரு நீளம் முடி.
அவன் காலில் வேற அடிபட்டிருக்கேன் நல்லா. தம்பி அந்த வேற ஆளுங்க பிடிச்சிட்டு அந்த சேப்பணி என்ன ஆஸ்பத்திரிக்கு தம்பி வரேன்.
அடி அடி விசில அடி அடிச்சுதோ.
யாரு வேற யாரு மாடை பிடிச்சி தம்பியை வர சொல்லுங்க.
தங்க காசு, தங்க காசு, காவேரி வழங்கும் தங்க காசு. அட்ரா சக்கா, அது கொம்ப பாரு. அட்ரா சக்கா அண்ணாச்சு சூப்பரா தங்க தங்க பாப்பி வழங்கும் தங்க காசு, தங்க காசு உண்டு உனக்கு, தங்க காசு உண்டு, தங்க உண்டு.
மதுரை மாவட்டம்
இந்தா சைக்கிள் உண்டு. ஆகா ஆகா ஆறா சாக்க, அது பார்க்கிற பார்வையை பாரியா.
வர்ற மாதிரி திண்டுக்கல் மாவட்டம்
சைக்கிள் அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சூப்பர் மாடு புடிமாடு சூப்பர். அதான் சக்க ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பர் சூப்பர் ஆகா சூப்பர். தங்க காசு, தங்க காசு, தங்க காசு, தங்க ஒன்று, கோபால் பல்படி அண்டா ஒன்று, பிஜி நாடு ஸ்வீட்டு, கரூர் பாப்பி தலகாணி, சர்ப்ரைஸ்.
ஏய், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
அப்படி சிறப்பான மாடு வெட்டி மாடு
நிக்கிறீங்க பாருங்க லாஸ்ட்ல.
ஒன்று, அமைச்சர் வழங்கும்
சார் போலீஸார் நிக்கிறவங்க உங்களை வெளியேற்றி விடுங்க.
வருகின்ற காலை சின்ன கருப்பு காலை வருகின்ற காலை இந்தியாவில்
கிஃப்ட் பேக் ஒன்று. சூப்பர் அழகா தூக்கிட்டு போயிருச்சு மாடு. சிறப்பான மாடு. கேஜி பண்டியாரம் சைக்கிள் அமைச்சர் அண்ணன் கேஜி பண்டி சைக்கிள்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி நோண்டி திருவிழா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
இந்த சைக்கிள் என்ன சுத்துறாமே சைக்கிள்.
சமயநல்லூர் அந்தோணி காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர்
சமயநல்லூர்
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
சோழமடி சி.கே. சின்ன மாடு.
மாடு அந்த வேஸ்ட் இருக்கீங்க. ஏ இல்ல அந்த வேஸ்ட் அடிக்கிறாங்க பாரு.
மாடுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle, cycle super Super.
Super super super.
ஆனா அது பார்க்கிற பார்வையை பாரியா, சீர சீர பாரியா. ஆறா சக்க. ஆகா எங்க அமைச்சர் மூர்த்தி பாக்குறியா?
அருமையான மாதிரியா.
அமைச்சர் மூர்த்தி ஆகா திருமண பாரியா, அது கிடைக்கிற பாரியா. அடா சக்க, இதுதான் மாடு. சூப்பர் சைக்கிள் மேல சொல்லுவா. சூப்பர். அது பார்க்கிற பார்வையை பாரு. ஆகா
மாட்டு உரிமையாளர் பேர் சொல்லிட்டு போங்கப்பா.
எம்எல்ஏ வழங்கும் 1000 சைக்கிள் ஒன்று. அது நிக்கிற செயல பாரு, அது பார்க்கிற பார்வையை பாரு, அது நிக்கிற மாட்டு வெட்டி, மாடு வெட்டி, அண்ணாச்சே மாடு வெட்டுனே, வாழ்த்துக்கல்ல.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி கண் அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு 1000.
இதுதான் மாடு. ஆகா அது நிக்க ஆகா சூப்பர். அண்ணாச்சி இந்த மாடு என்ன எந்த மாடுங்க?
என்ன ராஜா?
சத்திரப்பட்டு பேரு விஜயா, விஜயா தங்கப்பாண்டி மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தனம் சைக்கிள் ஒன்று, 1000 மாடு வெற்றி.
அடுத்த மாடு விமல் அஜித் சார்பாக நத்த சூர்யா அவர்களே ராஜுகாலை. ஐயா காலை பெற ராஜுகாலை. அடுத்த மாடு விமல் அஜித் சார்பாக நத்த சூர்யா
மாட்டின் உரிமையாளர் பேர் சொல்லுங்கப்பா.
தம்பி
அவர்களே ராஜுகாலை.
ராஜா
ஏய் ஏ மாடு வெற்றி மாடுனே.
என்ன கமிட்டி, அந்த மாட்டு உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
வெற்றி, மாடு வெற்றி.
மாடுபிடி வீரர்கள் மாட்டை ஒட்டை பண்றீங்களே, மாடை ஒட்டா.
அமைச்சர் வழங்கும் தங்க காசு, தங்கவால் மூர்த்தி அவர்களுக்கும் தங்க காசு. இந்தா மாட்டுக்கார அமைச்சர். ஏ மாட்டுக்கார இருப்பா நீ சொல்றாங்க சுத்த சொல்லு. மாடு மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு.
பின்னாடி மாடு வருதுப்பா, பின்னாடி மாடு வருது.
வா தங்க காசு.